வணக்கம், கவிதா ஃப்ரம் மதுரை. நமது முதற் கடவுளாகிய விநாயகருக்கு வணக்கம். வேடமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே, வேடமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே. சந்நிதி வந்தேன் உந்தனை கண்டேன் முன்னவனே கணநாயகனே, சந்நிதி வந்தேன் உந்தனை கண்டேன் முன்னவனே கணநாயகனே. உன்னை நினைத்து உன்னருளடைந்தேன் மன்னவனே கணநாயகனே, உன்னை நினைத்து உன்னருளடைந்தேன் மன்னவனே கணநாயகனே. எத்தனை பிறவி எடுத்தெடுத்தாலும் நீ அருள்வாய் கணநாயகனே, எத்தனை பிறவி எடுத்தெடுத்தாலும் நீ அருள்வாய் கணநாயகனே. அத்திமுக பெருமாள் உனை அடைந்தேன் நித்தமருள் கணநாயகனே, அத்திமுக பெருமாள் உனை அடைந்தேன் நித்தமருள் கணநாயகனே. கணநாயகனே கணநாயகனே கணநாயகனே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. சீதக்கலப செந்தாமரை பூவும் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேல முகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாவிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதங்கடந்த தூய் திரிய மெய்ஞான அற்புதங்கடந்த கற்பக களிரே அற்புத நீன்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூடிக வாகனே இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா மறுத்தே மாயா பிறவி மறங்க மறுத்தே. திருந்திய முதல் ஐந்தெழுத்தென்னை பொருந்தவே வந்தேன் உளந்தனிற் புகுந்து குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே. உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டா ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கி அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதென கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்திருள் கடிந்து. சரணம் சரணம் கணபதியே சக்தியின் மைந்தா கணபதியே வரணம் வரணம் கணபதியே வந்தே அருள்வாய் கணபதியே. நன்றி.